நீங்கள் ஏதாவது ஒரு திமுக காரர்கிட்ட போயிட்டு ஏண்டா உங்கள் கூட்டம்லாம் திருட்டு ஏறி வந்த கூட்டம் தானே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடிச்சு பாருங்க, செம்ம காண்டாவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களால வந்து ஆமாம் நாங்கள் திருட்டு ரயில் ஏறி தான் வந்தோம் அப்படின்னு ஒத்துக்கவும் முடியாது, இல்லைன்னு மறுக்கவும் முடியாது. எப்படியோ திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு தான் உட்காந்துருக்கணும். இருந்தாலும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க, திராவிடன்னாங்க, அப்புறம் வந்து கொள்கைன்னாங்க, அப்புறம் வந்து நாங்கள் வந்து ஜாதி மதம் பார்க்க மாட்டோன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. கடைசியில் தமிழ்நாடை அவங்க கைக்குள்ளே போட்டுக்கிட்டு தமிழர்களை முட்டாளாக்குனாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி ஒரு கட்சியாக தான் வந்து டிஎம்கே வந்து மிக வலிமையான கட்சியாக இருக்குது, இப்போ வரைக்குமே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சி தொடங்குற வரைக்கும். அந்த கட்சி தொடங்கும் போது என்னமோ இவங்கெல்லாம் வந்து விஜயெல்லாம் வந்து கட்சி தொடங்கி இதெல்லாம் நடக்கிற காரியமானு கிண்டல் அடித்தவங்க இன்னைக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள அவ்வளோ பயம் இருக்குது. அந்த பயத்தின் பிரதிபலிப்பு தான் இப்போ ரீசெண்டாக திரு EVKS Elangovan அவர்கள், அவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பார்ட்டி, ஓகேங்களா? இந்த வாட்டி டிஎம்கே அண்ட் காங்கிரஸ் ரெண்டு சேர்ந்து அலைன்ஸ் வச்சு ஜெயிச்சாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு பேட்டியில் வந்து விஜய் வந்து ரொம்ப அன்பாக அக்கறையாக சொல்கிற மாதிரி பல விஷயங்களை வன்மமாக சொல்லியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். நண்பா நம்பீஸ், என்னோட சேனலுக்கு நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு அண்ட் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சரி, இப்போ அவர் பேசின விஷயங்களில் என்ன என்ன அப்படின்னு பாயிண்ட் பாயிண்ட் பாயிண்ட்டாக பார்ப்போம். வாங்க போகலாம்.
இப்போ விஜய் என்று சொன்னால் விஜய்க்கு எல்லா கட்சியிலும் கம்யூனிஸ்ட்ல இருக்கின்றவர்களுக்கும் விஜயை பிடிக்கும், அதிமுகவுக்கும் விஜயை பிடிக்கும், திமுகவுக்கும் விஜயை பிடிக்கும், சீமான் கட்சியில் ஏதாவது தப்பி தவறி நிலையா சில பேர் இருந்தால் அவங்களுக்கும் பிடிக்கும், பிஜேபியில் இருக்கவங்களுக்கும் பிடிக்கும். நீங்க அப்படி பல்வேறு தரப்பு மக்களிடம் ஒரு மரியாதை, ஒரு பாசம், ஒரு செல்வாக்கோடு இருக்கின்றவர் தனி கட்சி ஆரம்பித்து தனக்கு சுத்தி ஒரு கோடு போட்டுக் கொண்டார் என்றால் அவர் தன்னை சுருக்கிக் கொள்கின்றார் என்றுதான் பொருள். என்னை பொறுத்தவரையில் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது.
அதாவது ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலாம் அப்படின்றது தான் சட்டமே. ஆனால் இவ்வளோ பெரிய தலைவர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அது மீடியாவில் கொடுக்குறாருன்னா இவங்களோட அரசியல் புரிதல்னா நம்ம என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. சரி, இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அவருக்கு விஜய்னா எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லா கட்சியிலிருந்தும் விஜய் பிடிக்கும். ஆனால் அவர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சு தன்னை வந்து சுருக்கிக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இங்கதான் ஒரு கேள்வி வருது, விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்சு சுருக்கிக்கிறார் அப்படின்னா நீங்களும் அப்புறம் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க? யாருக்காக கட்சி ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க? அப்ப நீங்களும் உங்களுடைய அந்த வட்டத்தை வந்து சுருக்கி அவங்களுக்காக தான் கட்சி நடத்துறீங்க அப்படின்னு ஒத்துக்கிறீங்களா? நீங்க அதை ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல விஜய் அவர்கள் சுருக்கிக்கிறார் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். ஆனா விஜய் அவர்கள் சுருக்கிக்கிறார் நீங்க சொல்றதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு படத்துல நடிக்கும் போது ஒரு நடிகராக தான் இருக்கிறார். ஸோ அந்த இடத்துல தான் அவர் தன்னை சுருக்கிக்கிறார். அவர் ஒரு நடிகராக இருந்து தன்னுடைய கருத்துக்களை வேணா படத்துல சொல்லலாம், நல்ல விஷயங்களை வேணா படத்துல சொல்லலாம். ஆனால் அதற்கு மேல அதை செய்யணும் அப்படின்னா அதற்கு அதிகாரம்னு ஒன்று வேணும். அந்த அதிகாரம் எங்கே கிடைக்கும்? அரசியலமைப்பு சட்டத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அதிகாரம் கைக்கு வரும். ஸோ அது விஸ்தாரமான இடம், விசாலமான இடம். ஒரு கட்சி அப்படின்றது வந்து விசாலமான இடம், அது வந்து அனைத்து மக்களுக்குமானது. இப்போ படத்தில் நடிக்கிறது தான் விஜயை பொறுத்த வரைக்கும் குறுகிய வட்டம். ஒரு படம், ஒரு ஃபேன்ஸ், அந்த வட்டத்துக்குள்ள தான் அவர் இருப்பார். வயசாகி போச்சு, அதுக்கு மேலே படம் நடிக்கலைன்னா அவருடைய லைஃப் வேற மாதிரி போயிட்டே இருக்கும். பட் அதை தாண்டி இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா இப்போ படத்தில் நடிக்கிற விஜய்க்கு வந்து அஜித் ஃபேன்ஸுக்கு தளபதி அவர்களாக பிடிக்காது, பிடிச்சே இருந்தாலும் வெளில காமிச்சிக்க மாட்டாங்க. மென்டல் ஆன்சர் சொல்லவே வேணாம், அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் பேதி போகிற நிலமையில தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படி விஜய் அவர்களை பிடிக்காதவங்க படத்துலேயும் இருக்கிறாங்க. ஸோ அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக தான் இருக்கே ஒழிய, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குறுகிய வட்டம், குறுகிய திராவிடம், குறுகிய மதவாதம், குறுகிய தேசியவாதம் அப்படின்னு அவர் தன்னை குறுக்கிக்கல. உண்மையை சொல்ல போனால் அவர் இப்போதான் சரியான ஒரு வழி எடுத்து தன்னை எல்லாருக்குமானவராக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. தன் சேவை அனைத்து தமிழர்களுக்கும் போய் கிடைக்கணும்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த புரிதல் கூட EVKS அவருக்கு இல்லையே அப்படின்றது தான் கொஞ்சம் மனவேதனையா இருக்கு.
விஜய் அவர்கள் படத்தில் நடிக்கும் போது எல்லோரும் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் புதிய கட்சி ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன கொள்கை?
ஐயா இளங்கோன் அவர்களே, விஜய் அவர்கள் வந்து படத்துல ஆரம்பிக்கும் போது கூட எல்லாரும் விஜய் அவர்களுக்கு ஃபேனா இல்லை. அவர் தன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செதுக்கி தன் திறமையை திரையில வந்து காட்ட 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 தான் அவருக்கான ஃபேன் ஃபாலோயிங் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடைபெற்றுச்சு. அதே மாதிரி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சப்ப ஒருவேளை அவருடைய ஃபேன்ஸும் தொண்டர்களா வந்து மாறி இருக்கலாம். பட் நீங்க சொல்ற அந்த சோ கால்ட் பப்ளிக்ஸ் அவங்க எல்லாம் ஏத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையா எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்க சொல்ற மாதிரி விஜய் அவர்கள் என்ன கொள்கை வச்சிருக்காரு, அந்த கொள்கையை வெளியில சொன்னாதான் வந்து மக்கள் வந்து ஏத்துப்பாங்க. ஸோ அந்த கொள்கை இன்னும் வந்து அவர் முழுசா வந்து அறிவிக்கல அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. ஆனா ஒன்லைனா கொள்கை என்ன அப்படின்றத தன்னுடைய கட்சி ஆரம்ப காலகட்டத்திலே சொல்லிட்டாரு. நான் வந்து மதவாதத்துக்கும் ஊழல் லஞ்சத்துக்கும் அகெயின்ஸ்டாக தான் என்னோட கட்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது ரெண்டுமே ஒன்று வந்து இந்த திராவிட கூட்டுக்கும், ஐ மீன்ஸ் திருத்து கும்பலுக்கும், இன்னொன்று வந்து மதவாதம் which is called BJP. So இவங்களை எதிர்த்து தான் என்னுடைய கொள்கைகள் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அன்னைக்கே அவர் சொல்லிட்டாரு. இது சாதாரண பாமரனு கூட புரியும். உங்களை மாதிரி படித்து இவ்வளோ பட்டம்லாம் வாங்கினீங்களான்னு தெரியல, ஆனால் பல பதவிகளை பெற்று உட்காந்துருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு புரியலையே. அவர் கட்சி ஆரம்பித்து என்ன பண்ண போறாருன்னு கேட்குறீங்க. உங்களை எல்லாம் இப்போ கதற விட்டுறாரு பாருங்க. இதுதான் கட்சி ஆரம்பித்து அவர் பண்ண போறாரு, பண்ணிக்கிட்டு இருக்காரு, இனிமேல் பண்ணுவார்.
சொந்த மகனாக அவர் நினைத்து சொல்கின்றேன், போகாதீர் இந்த தீய வழி, அரசியல் உங்களுக்கு ஒத்து வராது.
தமிழ்நாட்டு மக்கள் அந்த அன்பை அதிகாரமாக மாற்றி தருவார்களா?
அதிகாரமாக மாற்றத்துக்கு இவர் என்னங்க செஞ்சாரு? நாளைய ஓ பரவாயில்ல, படம் பேரும் நாளைய திருப்பு போல், நாளைய திருப்பவர்கள் சரியா வராது, அது வேறு விஷயம். அன்றையிலிருந்து இன்றைக்கு கடைசியாக வந்த படத்தை வரைக்கும் பார்த்தீங்களா, எதிலையாவது அரசியல் கருத்துக்களை சொல்லி இருக்கின்றாரா?
எப்பாடா இப்பயாவது உண்மையை ஒத்துக்கிட்டீங்களேயா? போகாதீர் இந்த தீய வழிக்கு. என்னது அரசியல் அப்படின்றது தீய வழியா? அப்ப என்ன இதுக்கு நீங்க எல்லாம் அரசியல்வாதியா உட்காந்துருக்கீங்க? அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க அரசியலை எவ்வளோ குப்பையாக்கி வச்சிருக்கீங்கன்னு. அதனால தான் தளபதி அன்னைக்கு அந்த ஸ்டூடெண்ட் ஃபெசிலிட்டேட் ஃபங்க்ஷனில் சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டுக்கு நல்ல தலைவர்கள் தேவை. என்னது? நல்ல தலைவர்கள் தேவை. இன்னொரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பார், ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, சார் நீங்கள் சிஎம் ஆனா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு விஜய் அவர்களுடைய பதில் என்னன்னா, நான் உண்மையாலுமே சிஎம் ஆனா நான் சிஎம்மா நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் விஜய், இதுதான் தன்னுடைய ஸ்டாண்ட் அப்படின்ற ஒரு உயர்வான எண்ணத்தோட அரசியலுக்குள்ள கால் எடுத்து வச்சிருக்கிற ஒரு சுத்தமான தமிழனை இப்பதான் முதல் முறையா இந்த திராவிட கூட்டம் நீங்க பாக்குறீங்க. எப்படி எதிர்க்கணும்னு தெரியாம முழிக்கிறீங்க, திணறீங்க. அண்ட் இன்னொன்று என்ன சொல்றீங்க, நாளைய தீர்ப்புல இருந்து இன்னைக்கு லேட்டஸ்டா நடித்த படம் வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்குறீங்க. என்ன சொல்லலை அப்படின்னு நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க எல்லாம் கோமால இருந்தீங்களான்னு எனக்கு தெரியல. அவர் நல்லது சொல்லலைன்னா படத்துலனா அப்புறம் எதுக்கு உங்க டிஎம்கே கட்சிக்காரன் காவலன் படத்துக்கு அவ்வளோ பிரச்சனை கொடுத்தாங்க? அதுக்கப்புறமா இப்போ லேட்டஸ்டா லியோக்கு அவ்வளோ பிரச்சனை கொடுத்தாங்க. ஏன் உங்க டிஎம்கேவோடைய எல்லாம் சேர்ந்து சன் டிவி சர்க்கார் படம் எடுத்தாங்களே, அதுல செவுளு மேல அப்புறமா இருந்தானே கதையே. உங்க பிராண்ட் அழிக்க வந்தவன்னு சொல்லி உங்க பிராண்ட்லயே நடிச்சாருன்னா எவ்வளோ தில்லு பத்தேங்க தலைக்கு. நான் வேற வழி இல்லை, உங்களுக்கு அது பிஸ்னஸ், நீங்கள் பணம் போட்டு அதை எடுத்து தான் ஆகணும். ஆனால் உங்கள் பணத்தை வச்சு, அதாவது உங்கள் கையை வச்சே உங்கள் கண்ணை குத்துறா இருப்பாருங்க. That is call Thalapathy. அந்த ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டைலு, அந்த ஐடியாலஜி, அந்த ஒரு எண்ணம் தான் அவர் எல்லாரும் இப்படி தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அவர் என்ன படத்தில் செஞ்சிருக்காருன்னு அவருடைய ஃபேன்ஸ் எங்களுக்கு தெரியும், சாதாரண பப்ளிக்ஸுக்கும் தெரியும். உங்களை மாதிரி அரசியல் அதில் வேணால் அது தெரியாமல் இருக்கலாம், தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்க மாட்டீங்க, காட்டிக்க மாட்டீங்க. இனி அவர் என்ன பண்ணுவார் அப்படின்றதையும் வெயிட் அண்ட் சி.
தமிழ்நாட்டுக்காக நீங்க ஆரம்பித்தால் நீங்க கலைஞரை போலவோ ஒரு அண்ணாவை போலவோ ஒரு எம்ஜிஆரை போலவோ குறைஞ்சபட்சம் ஒரு ஜெயலலிதாவை போல அவர் வந்து விட முடியுமா?
முடியாதுங்களா?
கண்டிப்பாக முடியாது.
நீங்கள் சொல்கிற மாதிரி எங்கள் தளபதி வந்து ஒரு கலைஞர் மாதிரியோ ஒரு அண்ணா மாதிரியோ இல்லை ஒரு எம்ஜிஆர் மாதிரியோ இல்லை ஜெயலலிதா மாதிரியோ இருக்க வேண்டாம் தான் நாங்களும் ஆசைப்படுறோம். புரியுதா? அவங்க எல்லாருமே உங்கள் கூட்டம் தான். அவங்க வந்து மாற்று கருத்துல அவங்க வந்து மாற்றம்லாம் கிடையாது. என்னது இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு ஒரு டைலாக் இருக்குல்ல, அதே மாதிரி தான் இங்கே இல்லைன்னா அங்கே, அங்கே இல்லைன்னா இங்கேன்னு சொல்லி மாற்றி மாற்றி 50 வருஷம் ஓட்டு போட்டு பாலா போன மக்கள் யா தமிழர்கள். ஸோ அவங்களுக்கு ஒரு தெளிவு இல்லை. அவங்கள வேற டாஸ்மாக் ஊற்றி கொடுத்து போதையில் வேற அடிமையாக்கி விட்டீங்க. எல்லாருக்கும் புத்தி இல்லாமல் போச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் தளபதி அவர்கள் இறங்கிட்டார். எங்கள் தளபதி வந்து நீங்கள் சொல்கிற இந்த கேட்டகரியில் வராமல் இருந்தாவே போதும், வரவும் மாட்டார். அது வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் தனியாக ஆரம்பிச்சிருக்காரு. இல்லைன்னா 10ஓட 11னா உங்கள் கூட்டத்தில் சேர்ந்துட்டு போயிடலாமே, எதுக்கு அவர் தனியாக கஷ்டப்பட்டு கட்சி ஆரம்பித்து நான் மக்களுக்கு சேவை செய்ய வரணும்னு வரணும்? வேண்டாமே. அவர் கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு உங்க கூட அலைன்ஸ் வைக்க போறேன்னு சொன்னா இப்ப படத்துல வாங்குற காசை விட பெட்டி பெட்டியா நீங்க கொடுப்பீங்களே, இதை விட என்னையா வேணும் பணம் அவர் சம்பாதிக்கிறதுக்கு? சம்பாதிக்கணும்னா. ஆனால் அந்த சம்பாத்தியத்தையும் விட்டுட்டு தான் மக்கள் சேவைக்கு வர்றாரு. ஸோ இப்படி ஒரு தலைவரை நீங்கள் சோகால் சொல்கிற இந்த முன்னாடி இருந்த தலைவர்கள் கூட தயவு செஞ்சு கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருமே தன்னுடைய தேவை அங்கே முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அரசியலுக்குள்ள நுழைஞ்சாங்க. தளபதி மட்டும்தான் அவருடைய தேவை இப்போ அவருக்கு ஃபேன்ஸுக்கு தேவைன்னு தெரிஞ்சும் தன்னுடைய தேவை தமிழக மக்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சேவை செய்ய வர்றாரு. அதுதான் உங்களுக்குலாம் இப்போ குத்துது குடையுது. ஒரே ஒரு தமிழை எந்திரிச்சு வந்ததுக்கு இன்னைக்கு எல்லாரும் ஒன்றுக்கு போறீங்களா? போங்கய்யா போங்க. தமிழை யாருன்னு இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாய்.
ஏய், யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? யாரா இங்க தமிழ்? நீ யாரா தமிழ்? ஏய், எவன்டா அவன்? எங்கடா இருக்கா? நீ யாரா தமிழ்? சொல்றா. ஏய், என்ன ஆமா.
நான் தமிழ் யாருன்னு தெரியணுமா? யார் அடிச்சா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ அவன் தான் தமிழ். நான் தான். என்ன?